நேர்வழியில் சரியாக இருந்தால் நல்ல முடிவு கிடைக்கும் சகோதரர்களே. எப்படி அவர் நேர்வழியில் மௌத்து வரை இருந்தால் மலக்குமார்கள் இறங்குவார்கள். அவர் மலக்குமாரோட பேசுவார், மௌத்தாகிறதுக்கு முன்னால பேசுவாருண்டா என்ன, ரிப்ளை பண்ண மாட்டார், பேசுவதை கேட்டுக்கொண்டிருப்பார். மலக்குமார்கள் சொல்லுவார்கள், இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் சும்ம இஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா. மலக்குமார்கள் இறங்கி சொல்லுவாங்க, அல்லா தஹாஃபு வலா தஹ்ஸனு, நீங்க பயப்பட வேண்டாம், நீங்க கவலைப்பட வேண்டாம். வ அப்ஷிரு பில் ஜன்னத்தில்லதி குன்தும் துஅதூன், நீங்கள் வாக்குறுதி அளிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் பெற்றுக் கொள்ளுங்கள். இப்படி ஒருவருக்கு மௌத்துடைய சந்தர்ப்பத்தில் சொல்லப்பட்டா எப்படி இருக்கும்? எதற்கு பயம்? நான் மௌத்தா போனா சொர்க்கம் போவேனா நரகம் போவேனான்னு தெரியாத ஒரு நிலையில் இருக்கும் பொழுது அல்லாஹு தாலா இப்படி ஒரு அறிவித்தலை உங்களுக்கு செய்கிறான் என்றால், என்னுடைய குடும்பம் என்னுடைய பிள்ளைகளை பற்றி பயம், ஆனா நீங்க பயப்படாதீங்க, நாளைக்கு நீங்க மௌத்தா போனா எங்க போவீங்க என்பதை பற்றி பயப்படாதீங்க, இதற்கு நாங்கள் உத்தரவாதம், நாங்க பொறுப்பெடுத்துக் கொள்றோம் என்றா அந்த மனிதனுடைய மௌத்து மரணம் மகிழ்ச்சியானதாக இருக்குமா இல்லையா? வாபுஷிரு பில் ஜன்னா, நான் மரணித்தால் அல்லாஹுடைய அந்த சொர்க்கத்தை சந்திக்க போகிறேன், அல்லாஹ் எனக்கு தயார் செய்து வைத்திருக்கிற சொர்க்கத்து பூங்காவை பார்க்க போகிறேன் என்றால் உலக கஷ்டத்திலிருந்து சொர்க்கத்தினுடைய அந்த விடியலை நோக்கி, சொர்க்கத்தினுடைய வசந்தங்களை நோக்கி செல்லுகின்ற நுழைவாயில் மௌத்தாக இருக்கும் என்றால் அந்த மௌத்துக்குள்ளே அவன் சந்தோஷமாக நுழைவான். அதைத்தான் அல்லாஹு தாலா இங்கே சொல்லுகின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே.